பொடி, ஹேர் ஆயில், பனங்கருப்பட்டி, ஊட்டி டீ தூள், இந்த மாதிரி பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலேருந்து நகரத்தில் இருக்கிற நம்ம மக்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். நல்ல உணவுப் பொருட்கள் வேணுங்கிறவங்க நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வாடிக்கையாளருக்கு பொருட்கள்லாம் பேக்கிங் தான் போயிட்டுருக்குதுங்க. Snegithi Foods இல் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் உற்பத்தி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் கொடுத்துருக்கோங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணி ஒரு சரியான நேரத்தில் சரியான தரத்தில் வந்து கொடுக்கும்போது வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான பொருட்களை வாங்கி அதுலேருந்து அவங்க ஒரு 6 மாதம் 1 வருஷம் வச்சாலும் பொருட்கள் வந்து தரமாக இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு குறை சொல்லக்கூடாதுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா எப்போ வந்து விற்பனைக்கு ஆன்லைன் ஆர்டர் இருக்கோ அப்போ தான் பேக் பண்ணி வைப்போங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு டப்பாலையோ பாட்டிலையோ அடிச்சு வைக்க மாட்டோம். எப்போ தேவையோ அப்போ தான் எங்கள் பேக்கிங் போகும். இப்போ வந்து மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கவே இருக்காதுங்க, இருக்கவே இருக்காது. இப்போ தான் பேக்கிங் போயிட்டுருக்கோம். அதே மாதிரி சில பொருட்களில் பாருங்க, இப்போ இந்த வாடிக்கையாளருக்கு எடுத்து வச்சிருக்கோம்னா இந்த வாடிக்கையாளருக்கு பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்கள் தான் எடுத்து வச்சிருக்கோம். கடலெண்ணெய் 1 லிட்டர் கேட்டிருக்காங்க, தேங்காய் எண்ணெய் 1.5 லிட்டர் கேட்டிருக்காங்க, மூலிகை வடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் கேட்டிருக்காங்க. அது போக அவங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ மிளகாய் தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, இது கூட குழம்பு மிளகாய் தூள் கேட்டாங்க. அது வந்து பேக்கெட் ஸ்டாக் இல்லை. இது ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் இன்னும் கூட அந்த கெட்டியாகாமல் இருக்குது. அப்போ ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணலாம் இதெல்லாம் கெட்டியாகி கிடக்குங்க. அதனால் ஒரு பொருட்களை வந்து ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணது எங்களுக்கு என்னென்னா, இது கண்டெய்னர்லேயே ரொம்ப நாள் வைக்கிறதுக்கு பதிலாக இதை பேக் பண்ண உடனே அனுப்பிச்சிட்டோம்னா உங்ககிட்ட வந்து தரமாக நீங்கள் வச்சுக்கலாங்க. வாடிக்கையாளர் வந்து நீங்கள் தரமாக இந்த பொருட்களை வாங்கி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு 6 மாதம் வச்சாலும் 1 வருஷம் வச்சாலும் காற்று போகாமல் தூசி படாம வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதாவது ஒரு பொருட்கள் வந்து சுத்தமாக ப்ராசஸ் பண்ண பொருட்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாதுங்க. கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ போட தேவையில்லைங்க. ஆனால் ஒரு உற்பத்தியாளராக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம்னா மசாலா பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணுற மாதிரி தான் உற்பத்தி பண்ணுறோம். சும்மா ஒரு 5 கிலோ 3 கிலோ எது எத்தனை போகுதோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் உற்பத்தியை பண்ணுறோம். அதிகமான உற்பத்தி பண்ணி பேக் பண்ணி ஹோல் ஸ்டாக் அதிகமாக தேவைப்படும். நாங்கள் ஸ்டாக் வச்சுக்கிறது இல்லைங்க. எங்கள் உற்பத்திக்கும் விற்பனைக்கும் வாடிக்கையாளருக்கு நேரடியாக விற்பனை பண்ணுறதுனால எங்கள் உற்பத்திக்கும் விற்பனைக்கும் நேரம் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக விற்றுருக்கோம். ஆனால் எந்த பொருட்களையும் ஃப்ரெஷ்ஷாக விற்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி வச்சிட்டா சுத்தமான முறையில் நல்லா காய வச்சு வச்சிட்டோம்னா கெட்டே போகாதுங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பண்ணுறதில்ல. நாங்கள் வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் எண்ணெய் நேச்சுரலாக தெளிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் நல்லெண்ணெய் வந்து இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து வந்திருந்தாருங்க. அவர் வந்து பிரண்டை தொக்கலாக பண்ணுறாரு. நம்ம பகுதியிலேருந்து விவசாய உலகம்னு சொல்லிட்டு அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காருங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் விவசாய உழவுன்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்மக்கிட்ட இன்னைக்கு காலைல வந்து ஒரு 20 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போனாருங்க. என்னென்னா இப்போ நேற்று வந்து ஒரு 5 லிட்டர் வாங்கியிருக்காரு. அது வந்து அந்த பிரண்டை தொக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு 20 லிட்டர் வாங்கிட்டு போனாருங்க. சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவர் உற்பத்தி பண்ணி ஆன்லைன் மூலியமாக தான் விற்பனை பண்ணுறாரு. அதே மாதிரி நல்ல பொருட்களை வாங்கி அவங்க உற்பத்தி பண்ணும்போது நல்லெண்ணெயை பயன்படுத்தி பிரண்டை தொக்கோ ஊறுகாவோ பண்ணும்போது அதோட தரம் நல்லா இருக்கும், செல்ஃப் லைஃப் நல்லா இருக்கும், சுவை நல்லா இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாடிக்கையாளருக்கு வந்து நல்ல பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. நாங்கள் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறோம். நாங்கள் வந்து நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறோம். எங்ககிட்ட வாங்கிட்டு போய் அவர் மதிப்பு கூட்டி பண்ணி அந்த வாடிக்கையாளருக்கு விற்கும்போது எவ்வளோ சந்தோஷங்க. நல்ல பொருட்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே கிராமத்துலேருந்து போனவங்க தான் நகரத்துக்குங்க. அப்போ என்னென்னா இங்கிருந்து போனவங்க தான் உங்களுக்கும் அந்த கிராமங்கிற விஷயம் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கிராமத்துலேருந்து நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணி நகரத்துக்கு அனுப்புறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா எல்லாருமே கிராம பகுதி போனவங்க தான். எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியங்கிற விஷயம் எவ்வளோ முக்கியம்னு தெரியும், விவசாயங்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும், ஒரு தரமான உணவுப் பொருட்களோட முக்கியத்துவம் தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷங்க. நாங்கள் கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே மக்கள் தொகை குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கிராமத்துலேருந்து போன மக்கள்லாம் நகரத்தில் இருக்காங்க. நல்ல பொருட்களை உற்பத்தி பண்ணி இது வந்து ஒரு படத்தில் சொல்கிறது உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன், சிவாஜி கணேசன் ஐயா சொல்கிற மாதிரி வருங்க. எல்லாருமே நகரத்துக்கு போயிட்டா கிராமத்தில் விவசாயம் பண்ணுறது யார்? அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ கிராமத்தில் விவசாயம் அது கூட சேர்ந்து மதிப்பு கூடுதல் தொழிலும் நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போர்ட் பண்ணுறீங்க, வாடிக்கையாளர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் நல்லபடியாக நகரத்தில் நல்லா வேலை பண்ணி டெக்னாலஜி வளர்க்கேற்ற மாதிரி வேலைகளை பண்ணுங்கள். அது கூட கொஞ்சம் உணவுப் பொருட்கள், ஆரோக்கியமான உணவுப் பொருட்களையும் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வாடிக்கையாளருக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எப்படி இந்த ரெகுலராக பார்த்துட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நாங்கள் Snegithi Foods என்ன பண்ணுறோம்னா, ஒரு வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. வாட்ஸ்அப் பிஸ்னஸ்லேயே விலை பட்டியலாக இருக்குங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வாடிக்கையாளர் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து பில் பண்ணிடுவோங்க. பாருங்க, கடலெண்ணெய் 4 லிட்டரு 225 ரூபா, நல்லெண்ணெய் ஜிஞ்சலி ஆயில் 1 லிட்டரு 350 ரூபா, தேங்காய் எண்ணெய் 1 லிட்டரு 400 ரூபாய்ங்க. இந்த விலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவாங்க, இதுதான் விலைங்க, இது கூட கொரியர் வந்து 1 லிட்டருக்கு 40 ரூபா வருங்க. அப்போ நீங்கள் 6 லிட்டர் வாங்குறீங்கன்னா 240 ரூபா வரும்னு சொல்லிடுவோம். அவங்க ஓகேன்னு அவங்க விலாசத்தை அனுப்பிச்சாங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி பில் பண்ணி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொருளாக எடுத்து வச்சு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் பண்ணிக்கப்புறங்க அட்ரஸ் ஒட்டி அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் பேமெண்ட்டுங்க. அவங்ககிட்ட வந்து பணத்தை அட்வான்ஸாக வாங்குறதில்ல. அவங்க பொருட்கள்லாம் பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் பேமெண்ட் பண்ணலாங்க. அதனால் இந்த மாதிரி தான் நாங்கள் கிராமத்தில் இருந்துட்டு நகரத்தில் இருக்கிற நம்ம வாடிக்கையாளர்கள்லாம் பொருட்களை வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். மசாலா பொடி வந்து பேக்கிங் போயிட்டுருக்கு, வாங்க பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி போகிறனால எங்களுக்கு அது ஒரு சந்தோஷங்க. பாருங்கள், மசாலா பொருட்கள்லாம் இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம். இது பேக்கிங் பண்ண உடனே பேக்கிங் ஃப்ரெஷ் பேக்கிங்கில் அனுப்புவோங்க. ஏன்னா ஒரு கண்டெய்னரில் வந்து இருக்கலாங்க. ஒரு கண்டெய்னருக்குள்ளே ஒரு ப்ராடக்ட்டை வந்து அரைச்சி வச்சு ஒரு வாரம் இருக்கிறது வேறீங்க, பேக்கெட்குள்ளே ஒரு வாரம் இருக்கிறது வேறீங்க. அதனால் இந்த மாதிரி தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பேக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து பேக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து வாடிக்கையாளருக்கு அனுப்பிச்சிட்ருக்கோங்க.
Snegithi Foods. அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் எங்கள் தரத்தில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸே ஆகிறது இல்லைங்க. எங்கள் குவாலிட்டிலையும் எங்கள் தரத்துலையும் எங்கள் சர்வீஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். எங்கள் வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சர்வீஸ் எப்படி இருக்கும், எங்கள் குவாலிட்டி எப்படி இருக்கும், அதாவது ஆஃப்டர் சேல் சர்வீஸ் மட்டும் இருக்குங்க. எங்கள் பொருட்களை பயன்படுத்தி முடிக்கிற வரைக்கும் கேரண்டி சொல்கிறேங்க. கொரியரில் டேமேஜாக அதுக்கும் கேரண்டிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் Snegithi Foods கேரண்டியோட தான் நாங்கள் வந்து எங்கள் வாடிக்கையாளருக்கு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக கேரண்டி, எதுக்காக கேரண்டி, கேரண்டி கேளுங்க. நீங்கள் ஒரு வாடிக்கையாளராக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொருளை வாங்குறீங்க. அப்படி இருக்கும்போது நல்ல தரமான பொருளாக இருந்தால் குவாலிட்டி மேலே நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கணும் இல்லைங்க. நாங்கள் எங்கள் பொருட்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம். அதனால் எல்லா வாடிக்கையாளருக்கும் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஃபோன் நம்பருங்களா? ஃபோன் நம்பர் வந்து 9943325600ங்க. 9943325600ங்க. இது ஃபோன் நம்பருங்க. ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷான பேக்கிங்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், குவாலிட்டி ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. ஹாய் சொன்னவங்களுக்குலாம் வணக்கங்க. இப்போது கடலெண்ணெய் ஆட்டியிருக்கோம். கடலெண்ணெய் விலை வேறு ஏறிட்டு இருக்குங்க. கடலெண்ணெய் விலை ஏறிட்டு இருக்கு. இது வெயிட் போட போகிறோங்க. இது வந்து 2 பேட்ச் ஆட்டினது. கடலை பருப்புலாம் முடிஞ்சுங்க. கடலை மார்க்கெட் கொஞ்சம் ஏறி இருக்குதுங்க. அதனால் நீங்கள் நல்ல பொருளை வாங்குறவங்களா இருந்தால் கடலை மார்க்கெட் ஏறி இருக்குது. ரேட்டு 10 ரூபா 20 ரூபா ஏறுனா பார்க்காதீங்க. நல்ல தரமான பொருட்கள் 10 ரூபா 20 ரூபா பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம நிறைய செலவு பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கெல்லாம் ஊற்றி ஆட்டினதுங்க. புண்ணாக்கு ஊற்றி ஆட்டினதுன்னு என்னென்னு சொல்கிறேங்க. நம்ம ட்ரம்மிலேருந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் ஊற்றுவோங்க. இப்போது இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோன்னா இந்த எண்ணெய் எடுக்கும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பீனட் பட்டர் நிற்குங்க. சுத்தம் பண்ணிக்கப்புறம் அந்த பீனட் பட்டர் நிற்கும். அந்த பீனட் பட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணாக்குன்னு சொல்லுவோம். அந்த புண்ணாக்கு வந்து நம்ம இந்த எண்ணெயெல்லாம் எடுத்தக்கப்புறம் வடிச்சக்கப்புறம் மறுபடியும் அந்த புண்ணாக்கை உள்ளே போட்டு ஆட்டுவோம். அது சேர்த்தி ஆட்டினால தான் அந்த வெயிட் கொஞ்சம் சேர்ந்து வருங்க. வேற இல்லை, அந்த தகவல் சொல்கிறதுக்காக தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நல்லெண்ணெய். இதை எடுத்து பாட்டில் ஊற்றினா தான் அந்த கலர் தெரியுங்க. இங்கே ட்ரம்மில் இருக்கும்போது கொஞ்சம் பிளாக்காக தான் தெரியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலும் பண்ணுறோம். ஹேர் ஆயிலும் முடி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்கனால மதிப்பு கூடுதல் பண்ணி நல்ல தரமான ஹேர் ஆயிலுங்க. முடி சம்மந்தமான பிரச்சனை உங்களுக்கு ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா, இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இருந்துச்சுன்னா, வெள்ளை முடியோ இல்லை முடி கொட்டுறதோ இருந்துச்சுன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே நீங்கள் ஒரு நல்ல எண்ணெயை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமானதாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தான் Snegithi Foods பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் தேங்காய் வாங்கி ஒரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளோ ஒன்றரை நாளோ கரெக்டாக இல்லாமல் அது வந்து ஃபங்கஸ் வந்துருச்சுங்க. அதனால் தேங்காய் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா மழையை பார்த்து உடச்சி போடுங்க. ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் வீணாக போச்சுன்னா காசு லாஸ் ஆயிருங்க. தேங்காய் தொழில் நிறைய பேர் பண்ணுறதுக்காக கேட்குறீங்க. எங்களுக்கும் இந்த மாதிரி ஆனதே இல்லைங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மோடமாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் வந்துருச்சுங்க. அப்போ ஃபங்கஸ் வந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படுத்த முடியாதுங்க. அப்போ லாஸ் ஆயிருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம இந்த தேங்காய் பருப்பை நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படுத்த மாட்டோம். இது வந்து தீப எண்ணெய்க்கு அந்த மாதிரி நம்ம லேம்ப் ஆயில் பண்ணுறதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்குவோங்க. அதனால் தேங்காய் பருப்பு அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் உடச்சி போட்டிங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டாக் தேங்காய் எண்ணெய் தீந்துருச்சு, அதனால் உடச்சி போட்டோம். எங்கள் ஊரில் வந்து அவ்வளோக்கு மழை வராது, ஓரளவுக்கு ஒரு பாதியாவது வெயில் கிடைக்கும். அது கிடைக்காம போனனால இந்த ஒரு பேட்ச் தான் நாங்கள் ஒரு 7 வருஷத்தில் இந்த ஒரு பேட்ச் தான் எங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்குங்க. எல்லாமே ஒரு அனுபவம் தாங்க, எல்லாமே ஒரு அனுபவம் தான். அதனால் தொழில் பண்ணுறவங்க பார்த்து கவனமாக பண்ணுங்கள். தேங்காய் பருப்பு தொழில் பண்ணுறவங்க ப்ராப்பராக பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா மழை காலத்தில் உடச்சி போட வேணாம். உடச்சி போட்டால் கொஞ்சம் இந்த மாதிரி ஃபங்கஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் லாஸ் அதிகமாகுங்க. லாஸ் என்னங்க, டோட்டல் லாஸ்ன்னு சொல்கிறது. இப்போ இந்த பொருள் வந்து இன்றைக்கி சந்தையில் இப்போ நான் வாங்கிட்டு வந்து உடச்சி போட்டதுக்கு ஒரு 200 ரூபா 210 ரூபானா, இதே செகண்ட் ஷாப் போச்சுன்னா 110 ரூபாங்க. அப்போது ஒரு 10,000 ரூபா வரைக்கும் லாஸாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் தேங்காய் கொப்பரை தொழில் பண்ணுறவங்க பார்த்து கவனமாக மழை இருக்கா இல்லையான்னு பார்த்து தெளிவாக பார்த்து உடச்சி போடுங்க. எங்களுக்கு இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததில்லை, இந்த மாதிரி நடந்துருச்சு. ஒரு நாள் வந்து வெயில் கிடைக்காதனால தான் இந்த பிரச்சனைங்க. உடச்சி போட்ட மறுநாள் வந்து வெயில் கிடைக்காம தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. மற்றபடி நாங்கள் வந்து இந்த தேங்காயை கண்டிப்பாக பயன்படுத்தவே மாட்டோங்க. ஏன்னா இது பயன்படுத்தினா கண்டிப்பாக குவாலிட்டி வைஸாக ரிசல்ட் இருக்காது. நாங்கள் எப்போவுமே தேங்காய் பருப்பு எப்படி போடுவோம்னா இந்த மாதிரி தேங்காய் பருப்புகள் தான் நாங்கள் பயன்படுத்துவோங்க. எந்த ஒரு பூஞ்சானமும் இல்லாமல் நல்ல தரமான தேங்காய் பருப்பு இந்த மாதிரி இருந்தால் தான் நாங்கள் பயன்படுத்துவோங்க. இருங்க காட்டுறேன். இது குழியும் இருக்குது, நல்ல தேங்காய் பருப்பு. இந்த மாதிரி தேங்காய் பருப்பு இருந்தால் நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் சூப்பரான குவாலிட்டியில் கிடைக்குங்க. நீங்கள் எத்தனை நாள் வச்சுருந்தாலும் எண்ணெய் கெட்டு போகாதுங்க. செல்ஃப் லைஃப் நல்லா இருக்குங்க. அதனால் நாம் வந்து எதுக்காக இந்த தேங்காய் பருப்பை நாங்களே உடச்சி போட்டு உற்பத்தி பண்ணுறோன்னா, மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சல்ஃபர் இருக்கிற தேங்காய் பருப்பு தான் இருக்குங்க. அதனால் சல்ஃபர் இருக்கிற தேங்காய் பருப்பை வாங்கி நம்ம எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம டைரெக்டாக தேங்காயை விவசாயிகிட்டையும் மார்க்கெட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்து உடச்சி போடுறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை, இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு அனுபவங்க, எல்லாமே ஒரு அனுபவம் தானுங்க. வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஈஸியாக போக வேண்டியதாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பொருளை குவாலிட்டியான பொருட்களில் காம்ப்ரமைஸ் ஆகிடாதீங்க. கொப்பரை விற்பனைக்கு இல்லைங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. கொப்பரை விற்பனை பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து தேங்காய், எள்ளு, கொப்பரை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலப்பொருட்களுங்க. அதனால் கொப்பரை விற்பனை பண்ணுறது இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது செம்பருத்தி பூ. இப்போ நீங்கள் பார்க்குறது செம்பருத்தி பூ காஞ்சதுங்க. இதை வந்து வீண் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் வடை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோங்க Snegithi Foods. எல்லாம் சாப்பிட்ற டைம் ஆச்சுங்க, அதனால் எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.